வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, எனக்கு வீட்டில் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மைக்ரோ கிரீன்.
இப்போ நம்ம ஒரு தடவை வந்து மைக்ரோ கிரீன் சொல்லிட்டு விதையை போட்டு முளைக்க வச்சிட்டோம்னா ஏழு டு பத்து நாளில் கட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அந்த கட் பண்ணது திரும்ப அதே விதையிலிருந்து மறுபடியும் வந்து மூணு கிராப் வரைக்குமே கட் பண்ணிக்கலாம்
ஆமாம், ரெண்டுலேருந்து மூணு, அந்த விதையை பொறுத்து ரெண்டுலேருந்து மூணு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சரிப்பா, நம்மகிட்ட வந்து என்னென்ன வகையான மைக்ரோ கிரீன் வந்து இருக்குங்க சார்?
சார், நம்மக்கிட்ட மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா keerai வகைகள் எல்லாமே, சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரைலேருந்து எல்லா keerai வகைகளும் மைக்ரோ கிரீன்லாம் இருக்கும்.
ம்
அதுபோக ஃபேட்டி கொழுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கொழுப்பை வந்து இப்போ உடனே கரைக்க முடியாது.
ம்
ஸோ அப்போ அதுக்கு வந்து ஒரு பழமொழி இருக்குது, இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு.
சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்? சார் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் பண்ணிக்கோங்க சார்.
என்னோடய பேர் வந்து Dr. Rajesh Nallaiah. நான் வந்து எம்எஸ் அக்ரி, பிஹெச்டி அக்ரி. நான் வந்து RNR AGRI DEVELOPERS ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வந்து A to Z agriculture solution கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஃபார்ம்ஸ் டெவலப்மெண்ட்லேருந்து அதுக்கு தேவையான இன்புட்ஸான விதைகள், ஆர்கானிக் உரங்கள், மிஷினரிஸு, சோலார் ட்ராப்ஸு, சென்சாரு, அது போக மாடர்ன் டெக்னாலஜியோட ஹைடெக் ஃபார்மிங்கான பாலி ஹவுஸு, ஹைட்ரோஃபோனிக்ஸு, மாடி தோட்டங்கள், லேண்ட்ஸ்கேப்பிங், இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நியூ வெஞ்சராக வந்து மைக்ரோ கிரீன் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம லொக்கேஷன் சார்?
இது நம்ம லொக்கேஷன் வந்து madhurai யில் வந்து பாத்திமா காலேஜிலேருந்து அலங்காநல்லூர் போட்டில் போகிற ரோட்டில் வந்து பாசிங்காபுரம் அந்த லொக்கேஷன் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
ம்
ஆமாம்,
சரிங்க. இப்போது மைக்ரோ கிரீன் சொல்லிட்டு எத்தனை வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
மைக்ரோ கிரீன் வந்து ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சிக்ஸ் மந்தாக தான் நம்ம அதோட பிஸ்னஸான ஆப்ஷன், அது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து அதை ஸ்டடி பண்ணிகிட்டே இருந்தோம்.
ம்
ஸோ என்னென்ன சீட்ஸ் செட் ஆகும், என்னென்ன எந்த கண்டிஷன் அதை வளர்க்கலாம், எப்படி கொண்டு போகலாங்கிறத ஒரு ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்தாக தான் அதை பிஸ்னஸ் வாங்கியில் கொண்டு போயிட்டுருக்கேன்.
ம் இப்போ மைக்ரோ கிரீன் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எப்படி வர்த்தகம்லாம் எப்படி இருக்குங்க சார்?
சார், இது வந்து ஒரு நியூ பிஸ்னஸ் செக்டார். இது இது எப்படின்னா எப்படி கொண்டு போக சொல்லலாம்னா, இப்போதைக்கு என்ன வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, எனக்கு வீட்டில் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மைக்ரோ கிரீன்.
ம் ம்
அது போக இப்போ ஜிம்மு, யோகா, அது போக ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நியூட்ரிஷன் கிடைக்கிறது வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் அவங்களுக்கு கிடைக்கணும், இல்லை ஈவன் அவங்களே க்ரோ பண்ணிக்கலாங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது வந்து இந்த மைக்ரோ கிரீன் நம்ம அவங்களுக்கு தேவைக்கு நம்ம கொடுக்குறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, யோகா பண்ணுறவங்க, சம் நியூட்ரிசிட்டிக்கல் சப்ளிமெண்ட்ரி வேணுங்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் போயிட்டுருக்கு.
சரிங்க சார். இப்போ மைக்ரோ கிரீன் சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
மைக்ரோ கிரீன் வந்து நம்ம எது எந்த ஒரு தொழிலை தொட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க ஏதாவது ஒரு டச் பாயிண்ட் இருக்கும். முன்னோர்கள் வந்து அந்த பாயிண்ட் எடுத்து வச்சு தான் நம்ம அதை டெவலப்மெண்ட் பண்ணியிருப்போம்.
ஆமாம்,
அது இது மைக்ரோ கிரீன் வந்து தமிழில் விளக்கமாக என்னன்னு சொல்ல முடியுமா
இது வந்து நல்ல கேள்விங்க. இப்போ எல்லாரும் நினைக்கிறீங்க, அதாவது இது வந்து இன்றைக்கி வந்தது கிடையாது. இது வந்து ஒரு இது ரெக்கார்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு சான் ஃப்ரான்சிஸ்கோவில் அமெரிக்காவில் வந்து ஒரு கிச்சனில் வந்து ஒரு செஃப் வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது விதை கிடந்திருக்கு. அது வந்து வந்த ஒரு பத்து நாளில் முளைச்சதை பார்த்து அதை அவர் வந்து சாலட்டில் பண்ணார். இது வந்து யூஎஸ்ஏலோட ரெக்கார்டு. ஆனால் நம்ம நம்ம ரெக்கார்டை இங்கே பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு ஊருக்கு போனால் புளியோதரை எல்லாம் கொண்டு போகிறோம், ஒரு டிஃபன்லாம் எடுத்து கொண்டு போகிறோம். அன்னைக்கு போர்க்காலத்துக்கு போகிறவங்க சாப்பிட கொண்டு போக முடியுமா? சாப்பாடு செஞ்சுருப்பாங்க. ஆனால் சம்டைம் வந்து ரொம்ப லாங் ட்ராவல். இப்போ இங்கேருந்து வந்து இமாலய்க்கு போகிறாங்க, இமாலயிலேருந்து சைனாவுக்கு போயிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி லாங்கில் போகிறவங்களுக்கு வந்து நம்ம ஹெர்பலாக முளைக்கக்கூடிய இந்த மைக்ரோ கிரீன், அப்போ டிஃப்ரெண்ட் சீட்ஸ் ஹெர்பல்ஸ்லாம் இருக்கும். அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ போர் வீரர்கள் போயிட்டு இருக்கும்போது அதை போகும்போது அந்த கரெக்டாக அந்த பனிப்பருவத்தில் இருக்கிறது வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அவங்க எனர்ஜிக்காக பண்ணியிருக்காங்க. அது போல் நம்ம சித்தர்கள் சித்தர்கள்லாம் வந்து தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க சித்தர்கள்லாம் வந்து சமைக்கிறதுக்கு ஆளாக வச்சிருப்பார். அவர் அவர் தியானம் பண்ணிட்டு இருப்பார். அவர் பசி வரப்போ இந்த மாதிரி மைக்ரோ கிரீனான இலைதலைகளை தான் இலைய சின்ன இலைகளை சாப்பிட்டுட்டு திரும்பி அவர் தியானத்துக்கு போய் இறைவனை பிரார்த்திப்பார். ஸோ இதை தான் நம்ம முன்னோர்கள் உள்ளது தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் முளைக்கட்டுங்கிற ஒரு கான்செப்ட் தான் வச்சுருக்கோம். இது முளைக்கட்டோட செகண்ட் ஸ்டேஜ் தான் மைக்ரோ கிரீன். நார்மலாக வந்து ஒரு தண்ணியில் விதையை ஊற போட்டு பாசிப்பருப்பு, உளுந்து, கொண்டக்கடலை இந்த மாதிரிலாம் ஊற போட்டு ஒரு நாள் ஓவர் நைட்டில் ஊற வச்சு சோக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து ஒரு துணியில் கட்டி வச்சு வந்து முளை கட்டுறது. அது வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் அமினோ ஆசிட் கொடுக்கும். ஆனால் அதுக்கு தேவையான இப்போ ஃபைபர் கண்டென்ட் அடுத்த வருஷம் அந்த பத்து நாளில் வரும்போது அது எனர்ஜெட்டிக்காக உள்ள நியூட்ரிஷன் வெளியே வரும்போது அதை நம்ம சாப்பிடும்போது குக் பண்ணாமல் சாப்பிடும்போது நமக்கு ஃபுல் எனர்ஜி கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் நம்ம முன்னோட ஃபாலோப்பில் தான் அது பண்ணியிருக்கோம். அது இதுக்கான ஸ்டடீஸ்லாம் இப்போ பார்க்குறது தான் எனக்கு அந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் பார்த்தேன். டிஃப்ரெண்ட் சீட்ஸ் என்ன விதைகள்லாம் போட்டால் நமக்கு கிடைக்கும், அது ஹெல்த்தியாக இது யாராவது சாப்பிட்லாம், எந்தெந்த keerai களை சாப்பிட்லாமா, ப பயிர் வகை சாப்பிட்லாமா, இல்லை மில்லட்ஸில் இப்போ எந்த ஸ்டேஜ் எப்படி சாப்பிடுங்கிறத ஆராய்ச்சி தான் இதை பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
சார்? இப்போ முளைப்பாரி தான் வந்து மைக்ரோ கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையை வந்து முளைப்பாரி தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது வந்து முளைப்பாரி வந்து நம்ம எதுக்காக வந்து முன்பு ஒரு காலத்தில் பயன்படுத்தணும் அப்படின்ற அப்படின்றதையும் நீங்கள் சொல்லிட்டீங்க. பட் ஆனால் இப்பயுமே வந்து நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நினைச்சா கல்யாணம் அந்த மாதிரி நினைச்சிங்கன்னா முளைப்பாரி வந்து வைக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வந்து இன்னுமே அந்த கான்செப்ட் இருக்குங்க சார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
சார், முளைப்பாரிங்கிறது ஒன்றுமே கிடையாது. விதையோட குவாலிட்டியை தெரிஞ்சுக்க தான் முளைப்பாரி. முளைப்பாரி மாரியம்மன், மாறினா மலை, மலைக்கு ஏற்ற தெய்வம். அப்போ அந்த மலைக்கு ஏற்ற ஒவ்வொரு விவசாய வீட்லேயும் ஆரம்ப காலத்தில் விதையை சேர்த்து வச்சுருந்தாங்க. அப்போ சரி, ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த விதையை வந்து திருப்பி யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதான்னு ஒரு டவுட் இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் வச்சு டார்க் ரூமில் வச்சு வளர்ப்பாங்க. இப்போ யாரோட விதை வந்து அதிகமாக முளைப்பு திறனும் அதிகமாக வீரியமாக இருக்கோ அவங்ககிட்ட இருந்து விதையை வாங்கி அடுத்து அவங்க மற்ற விவசாயம் பண்ணுவாங்க. இது பேசிக் கான்செப்ட். ஸோ அதனால தான் நம்ம முளைப்பாரி மாரியம்மன் திருவிழா கொண்டாடுறது. அதுபோக நம்ம இப்போ அந்த அந்த விகரஸ் குரோத் வரும்போது அதை நம்ம சாப்பிட்றதுனால இப்போ காலங்காலத்தில் அந்த காலத்தில் நம்ம கஞ்சி கம்பு கூழ் சாப்பிடும்போது இந்த மாதிரி ப்ரோட்டீனாக முளைக்கட்டின பயிரை அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அப்போ சாப்பிட்டு தான் வயலில் போய் வேலை பார்த்தாங்க. சேம் சேம் இப்போயே அதே தான். நிறையா பேர் டயட்ஸுங்கிறதுனால அவங்க அதிகமாக கன்ச கார்போஹைட்ரேட் கன்சியூம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ப்ரோட்டீன் ஐட்டம் உள்ள வரும்போது இது சீப் அண்ட் ப்ரோட்டீன். இப்போ நம்ம வந்து ஒரு மீட்டோ ஒரு சிக்கனோ இரநூறுவா முந்நூறுவா சாப்பிட்றது போல் ஒரு ஒரு கிலோ கொண்டக்கடலை வாங்கி வச்சிட்டோம்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன ரேட் வருதோ ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து அதை சோக் பண்ணி அதை கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளில் எடுத்தோம்னா அது வந்து முளைக்கட்டின பயிர். ஏழுலேருந்து பத்து நாள் எடுத்தோம்னா அது வந்து உங்களுக்கு வந்து மைக்ரோ கிரீன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சரிங்க சார். இப்போ மைக்ரோ கிரீனுக்கும் முளைக்கட்டின பயிருக்கும் என்ன வித்தியாசங்கள் சார்? புரோட்டீன் வந்து எதில் அதிகமாக இருக்குங்க சார்?
சார் இப்போ அதுக்கான ஸ்டடிஸ் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைக்ரோ கிரீனுக்கும் ப்ரோ முளைக்கட்டின பயிருக்குள்ள வித்தியாசம் என்ன இல்லை பார்த்தீங்கன்னா முளைக்கட்டின ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். ஆனால் மைக்ரோ கிரீன் வரும்போது அதில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒளிச்சேர்க்கையை வந்து அதுக்கு தேவை சா சாப்பாடை உற்பத்தி பண்ணதில்லை. அப்போ அதுக்கு தேவையான ஃபைபர். இப்போ வந்து ப்ரோட்டீன்ங்கிறது வந்து அமினோ ஆசிட்ஸ். அந்த அமினோ ஆசிட் நமக்கு தேவையான அமினோ ஆசிட் அதெல்லாம் எல்லாமே உள்ள வந்து மூலப்பொருள் ஆகும்போது அது ஒரு ஆக்கமாக உருவாகுது. ஒரு பிளான்ட் உருவாகும் போது அது எல்லா ஆக்கமும் உருவாகும் எனர்ஜி அப்போ தான் வெளியே வருது. அந்த ஏழுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்போ அதை நம்ம கன்சியூம் பண்ணுவோம். அதுக்கு தேவையான அமினோ ஆசிட் வந்து இப்போ ராவா ஒரு ப்ரோட்டீன் கன்வ கன்வர்ஸ் கன்சியூம் பண்ணாமல் அது வந்து அமினோ ஆசிட் ஸ்ப்ளிட் பண்ணி அது நமக்கு தேவையான எனர்ஜி நம்ம கொடுக்குது. அதுதான் கான்செப்ட். இப்போ அதுக்கான ஸ்டடிஸ் தான் போயிட்டு இருக்கு. அதுக்கான நீங்கள் கேட்குற இன்னும் கொஞ்ச நாள் அது கிடச்சிடும் எனக்கு அதுவும்.
சார், இப்போ மைக்ரோ கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு வியாபார யுக்தியை வந்து நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? ஸோ நம்ம பசுமை விஞ்ஞானம் படிச்சுட்டு தான் நம்ம வந்து உங்கள்கிட்ட நேர்காணல் கேட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இது வியாபார வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குங்க சார்? இது புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இது எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், எப்படி தொடங்கலாம், இது என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுங்களா சார்?
ம் சார் இதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஒரு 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 டேபிள் இருந்தாலே போதும்.
ம்
அதாவது பிஸ்னஸாக உருவாக்குறத விட முதல் நம்ம அது நம்ம அதை ட்ரையல் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, எடுத்தோடனே நம்ம வந்து அது மார்க்கெட்டில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி முதல் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதில் நமக்கு என்னென்ன லாஸ் வருது, இல்லை ஒரு அதுக்கான ப்ராப்பரான ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். ஸோ எப்படி விதை போடணும், எப்படி அதில் கோகோ பீத்தா இல்லை மண்புழு உரமா இல்லை மணலா, என்ன விஷயம், அது ட்ரே போதுமா இல்லை வேறு மாதிரி பெரிய பெரிய ஆப்ஷன்ஸாக இருக்கா, ரேக் வேணுமா, இல்லை வீட்டில் இருக்க டேபிள் போகிற மாதிரி நிறைய விஷயம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிற பெரிய விஷயம் இல்லை. இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கலாம், நல்ல ஒரு ப்ரொமோட்டராக இருக்கலாம், ஒரு சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ணக்கூடிய இருக்கலாம். ஆனால் டக்குன்னு நீங்கள் போட்டுருவீங்க ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி ரிலீஸ் பண்ண, அப்போ அவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கேட்கும்போது அதை கொடுக்க முடியலன்னா அடுத்து யாருமே நம்ம என்கொயரி பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளால் அது எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், எவ்வளோ நாளாக பண்ண முடியும், எவ்வளோ கொடுக்க முடியும், அதுக்கு விதையிலேருந்து மற்ற எல்லாமே சோர்ஸ் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். இதுக்கு மினிமம் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ஆகும் மினிமம். நீங்கள் ஓனாக பண்ண லைட்டாக பண்ணுறதா ரெண்டாயிரரூபா போதும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணால் ஐயாயிரம் ஆகும். இன்னும் கொஞ்சம் விரிவாக பண்ணால் ஒரு இருபதாயிரம் அதிகபட்சம் பட்ஜெட் அவ்வளோதான். இல்லை ரொம்பவும் நான் வந்து ரொம்ப டென்ஷன் டென்ஷனான ஏரியாவில் இருக்கும், வீட்டில் ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்குன்னா ஒரு எக்ஸ்ட்ராக்ஷன் ஃபேன் அதெல்லாம் உள்ள வச்சு எல்லாம் பண்ண மாதிரி இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகபட்சம். நீங்கள் ஒரு இந்த பட்ஜெட் இந்த மைக்ரோகிரீன் கல்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகபட்சம் ஐம்பதாயிரம் தான். இப்போ இப்போ இருக்க காலத்தில் வந்து ஐம்பதாயிரங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை கொஞ்சம் கரெக்டாக மார்க்கெட்டை பிடிச்சி பண்ணோம்னா இது லாபமாக. அப்போ நம்ம யார்கிட்ட அதை பண்ணணும் முதல்ல யோசிக்கணும். இப்போ இது வந்து மைக்ரோகிரீன் வந்து எல்லா ஊருக்கும் செட் ஆகாது. எங்கெல்லாம் வந்து அதிகமான மக்கள் தொகையில் வந்து அதிகமாக கொஞ்சம் மிடில் கிளாஸ் இல்லாமல் அப்பர் மிடில் கிளாஸ்லேருந்து கொஞ்சம் அதிகமாக உள்ள மக்கள் இருக்கிற இடம் தான் இதுக்கு சூட்டபிளான ஏரியா. ஒன்று வந்து சொன்ன மாதிரி மெட்ராஸ், கோயம்புத்தூர், திருச்சி, madhurai இந்த மாதிரி மெட்ரோ அண்ட் அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடியங்கள். அது போக கொஞ்சம் ஹெல்த்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஜிம்மு, யோகா, அது போக முன்ன முதியோர்கள் ரொம்ப இருக்கிற இடங்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இது தேவைப்படும். அப்போ அந்த மாதிரி இடத்துல அனலைஸ் பண்ணி சர்வே பண்ணி அவங்ககிட்ட இருந்து அவங்க பேச்சு இந்த மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியா அவங்களுடைய போச்சஸ்லாம் கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அடுத்து நடக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ்.
சார், இப்போ இந்த மைக்ரோ கிரீன் வந்து நம்ம வளர்த்துட்டோம், ஒரு ஏழு நாள் வரைக்கும் தான் மைக்ரோ கிரீன் சொல்றீங்க இல்லைங்களா? அது ஆமாம், ஏழு டு பத்து நாள் சொல்லியிருக்கீங்க.
ஏழுலேருந்து பத்து நாள். ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து அது வந்து கீரையாக கன்வெர்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
இல்லை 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 இது எப்படின்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணினா அடுத்து ஒரு ரெண்டு மூணு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் அது திருப்பி அது வந்து முளைக்கும்.
ம் ம்
திருப்பி ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் திரும்பி ஒரு ஹார்வெஸ்ட் நடக்கும். திருப்பி ஒரு ஏழு நாள் திரும்பி ஹார்வெஸ்ட், ஒரு மூணு நாலு தடவை ஹார்வெஸ்ட் நடக்கும் உங்களுக்கு. அது அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம இப்போ நம்ம ஒரு தடவை வந்து மைக்ரோ கிரீன் சொல்லிட்டு விதையை போட்டு முளைக்க வச்சிட்டோம்னா ஏழு டு பத்து நாளில் கட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அந்த கட் பண்ணது திரும்ப அதே விதையிலிருந்து மறுபடியும் வந்து மூணு கிராப் வரைக்குமே கட் பண்ணிக்கலாம்
ஆமாம், ரெண்டுலேருந்து மூணு அந்த விதையை பொறுத்து ரெண்டுலேருந்து மூணு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சரிங்க சார். இப்போ எனக்கு அது வந்து பத்து நாளுக்குள்ள இருந்தால் நீங்கள் மைக்ரோ கிரீன் சொல்றீங்க, அது கீரைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், இல்லை அது வேற ஏதாவது பேர் சொல்றதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கோங்க சார்?
ம் இல்லை, அது வரைக்கும் உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகும்.
ம்
ஆனால் ஒன்ஸ் நீங்கள் அந்த க்ரோத்து வந்து அந்த தண்டு பெருகிறதுக்கு வரைக்கும் இருக்கான கான்செப்ட்.
ம் ம்
அப்போ தண்டு திரும்ப திரும்பி அது சின்ன கொழுந்த மாதிரி தான் வெளியே வரும். அப்போ திருப்பி ஒரு ஏழு நாள் கட் பண்ணிடுவோம்.
ம்
திருப்பி அதுலேருந்து வரும், ஏழு கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டெம்பு வந்து பெருசாயிரும்.
ம்
அதுக்கப்புறம் அது வந்து அது மைக்ரோகிரீன் சொல்ல முடியாது. ஸோ அது நார்மலாக keerai நம்ம வச்சுக்க வேண்டியது நம்ம.
ம் அதையுமே நம்ம கீரையுமே பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், அது தாராளமாக keerai நல்ல விஷயம் தானே.
ம்
ஆனால் அதை விட இது கொஞ்சம் ஹெல்த்தி அதிகமாக இருக்கும்.
ம்
இது நம்பர் ஆஃப் பிளான்ஸ் அதிகம். அது நீங்கள் ஒரு keerai சாப்பிடுவீங்க, ஒரு இருபது keerai சாப்பிடுவீங்க, அவ்வளோதான். இது குட்டியாக இருக்கும், அது பெருசாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதை விட இது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
சரிங்க சார். சரி, இப்போ கீரைனா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டு வந்து வேக வச்சு ஒரு சட்டியில் போட்டு கடைஞ்சி அந்த மாதிரி நம்ம சாப்பிடுவோம்.
ம் ஆமாம்
இது மைக்ரோ கிரீன் வந்து எப்படி நம்ம உணவாக எடுத்துக்கிறதுங்க?
சார், எங் இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கான்செப்ட் இருப்பான். என்னோட கான்செப்ட் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறதான் சொல்ல முடியும். ஒன்று வந்து இதை வந்து குக் பண்ணாமல் சாப்பிட்றது நல்லது. ஒன்று சமைக்காமல் சாப்பிட்றது நல்லது.
சமைக்காம சாப்பிடணும் இல்லைங்களா?
ஒன்று சாலட்டாவோ இல்லை வந்து சாண்ட்விட்சில் ஒரு இப்போ எப்படி காலிஃப்ளவர் சரி முட்டைக்கோசு இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை சார் எங்களால் அப்படி பண்ண முடியாதுன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை வந்து தோசை இல்லைனா வந்து இட்லியில் இப்போ ஸ்டஃபிங் வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ மைனஸ்க்கு பதிலாக மைனஸ் மைனஸ்க்கு பதிலாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் ஆல்டர்னேட்டாக சைவத்துக்குள்ள பண்ண முடியும் ஒழிய நீங்கள் குக் பண்ணீங்கன்னா இது ஒரு குழந்தை மாதிரி ஒரு சின்ன பச்சிளம் பிள்ளை மாதிரி தான் உங்களுக்கு. அதை குக் பண்ணுறது வந்து அதில் நியூட்ரிஷன் எல்லாமே சுருங்கிரும், எல்லாமே எவாபரேட் ஆகிரும், அப்புறம் அந்த லாஸ் ஆயிரும். வெறும் நம்ம சக்கையை தான் சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது குக் பண்ணாமல் சாப்பிட்றது நல்லது. இல்லைனா ஹாஃப் பாயிலாக நீங்கள் வந்து இட்லியில் வந்து குக்கரில் வைப்பாங்க, ஹாஃப் பாயிலிங்லாம் வறுக்காமல் பாயிலிங் பண்ணி வேணால் அங்கே ஹாஃப் பாயில் ரொம்ப இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஸ்டீமில் கொடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் நல்ல விஷயம் உங்களுக்கு.
சரிங்க சார். இப்போது நான் வந்து இது தொடங்கிட்டேன், எனக்கு இது ஓகே, இது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, நான் தொடங்கிட்டேன். இது வந்து விற்பனை வாய்ப்புகள் வந்து நீங்கள் வந்து ஒரு சிட்டி ஏரியா, ஒரு அப்பர் ரேஞ்சில் இருக்கிறவங்கள்ட்ட தான் இது சேல்ஸ் கொண்டு போக முடியும். ஜிம்முக்கெல்லாம் போகிறவங்களா சேல்ஸ் கொண்டு போக முடியும்.
ம்
உடல் நலத்தில் மேலே வந்து எனக்கு உடல் நலம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைப்பாங்களா, அவங்கள்ட்ட தான் இது வந்து நம்ம சேல்ஸாக வந்து பிச் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
பட் நான் இருக்கிற ஏரியாவில் அந்த மாதிரி ஆட்கள்லாம் யாரும் கிடையாதுங்க.
ம்
இப்போ நான் இதை எப்படி வந்து கொண்டு போயிட்டு இதை கொரியர் போடலாமா, அந்த மாதிரி ஏதாவது பாசிபிலிட்டி ஏதாவது இருக்குங்களா? எத்தனை நாள் கெடாமல் இருக்கும் இன்கேஸ் கொரியர் போட்டோம்னா ஒரு கட்டிங்?
இல்லை, உங்களுக்கு வந்து இது வந்து எப்படின்னா இதோட லைஃப் வந்து ஒன் டே தான் உங்களுக்கு.
ம் ம்
ஸோ இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து பண்ணி பேக் பண்ணி அனுப்பலாம். அதுக்கு நம்ம அந்த தெர்மோகோலை வச்சு ஐசிங் ஐஸ் க்யூப்பை வச்சு நம்ம பண்ணலாம்லே. ஒரு டூ டேஸ் தான் உங்களுக்கு லைஃப் உங்களுக்கு ஆயிரும் உங்களுக்கு. இப்போ இன்றைக்கி நீங்கள் ஹார்வெஸ்ட் ஈவினிங் ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதை பேக் பண்ணி அது நீங்கள் நைட்டே பஸ்லேயோ இதுலேயோ அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த நாள் ரீச் ஆயிரும்.
ம்
ஒரு மூணு நாள் உங்களுக்கு வந்து லைஃப் சஸ்டெயினாக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் கன்சியூம் ஆகணும். அப்போ உங்களுடைய கஸ்டமர் வந்து அதை டக்குன்னு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணுமா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கொரியர் அனுப்பலாம்.
ம்
இல்லைன்னா நீங்கள் அங்கேயே ஒரு லொக்கேஷனை நீங்கள் பார்த்து நீங்கள் க்ரோத் பண்ணி கொடுக்குறது பெஸ்ட்டு. இல்லைன்னா நீங்கள் என்னென்ன ஆகும்னா அந்த கொண்டு போய் ட்ராவல் பண்ணுற பேக்கேஜ் பண்ணுறது வந்து காஸ்ட் அதிகமாகும்.
ம்
இப்போ இது ஒரு நூறுரூவா ஆகுதுன்னா அந்த ட்ராவல் பேக்கேஜ் நீங்கள் பண்ணுறது வந்து காஸ்ட் அதிகமாகும். அப்போ அதை அடாப்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க கஸ்டமர் இருந்தால் தான் நம்ம யூஸ் ஆகும்.
ம்
இல்லை நம்ம ஏரியாக்குள்ளே யார் அந்த ரேஞ்ச் இருக்காங்களோ நம்ம பார்த்து நம்ம கொடுக்கணும் நம்ம.
ம் சரி சரிப்பா. நம்மக்கிட்ட வந்து என்னென்ன வகையான மைக்ரோ கிரீன் வந்து இருக்குங்க சார்?
சார் நம்மக்கிட்ட மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா keerai வகைகள் எல்லாமே, சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரைலேருந்து எல்லா keerai வகைகளும் மைக்ரோகிரீன்லாம் இருக்கும்.
ம்
அதுபோக சன்ஃப்ளவர், உளுந்து, பாசி, பாசி பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரை கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக வந்து மில்லட்ஸில் வந்து ராகி, திரை அந்த மாதிரி பண்ணிருக்கோம். நெல், கோதுமை, கோதுமை புல்லு இப்போ ரீசெண்டாக அவங்க ட்ரெண்டாக இருக்கும், அதுவும் மைக்ரோகிரீன் தான்.
ம்
அந்த கோதுமை புல்லு நம்ம நெல்லுலேயும் கொஞ்சம் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி இந்த கோதுமை, நெல், இந்த மைனோர் மில்லட்லாம் பார்த்தீங்கன்னா அதை ராவாக சாப்பிட முடியாது.
ம்
அதை பேஸ்ட் பண்ணி தான் நம்ம சாப்பிடணும். அதான் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து ப்ராப்பராக வந்து நம்ம ட்ரைனிங்கோ மற்றெல்லாம் ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஸோ ட்ரைனிங் நீங்கள் கொடுக்குறீங்களா? சரிங்க சார்.
எப்படி அதை எந்தெந்த இருக்கோ அதுக்கான விதைகளும் வந்து ட்ரெயிலேருந்து எல்லாமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்
எல்லாத்துக்குமே கொரியர் மூலமாக அனுப்பிச்சிட்டு தான் இருக்கும்.
ம்
ஸோ அப்போ எந்தெந்த பொருள் எந்தெந்த இதுக்கு யூஸ் பண்ணி தெரிஞ்சு அது பண்ணுறது நல்ல விஷயம். அரை குறையாமல் தெரிஞ்சுட்டு பண்ணோம்னா அது நம்ம லாஸ் ஆகிடக்கூடாது, பேரும் கெட்டு போகக்கூடாது. என்றைக்குமே வந்து பேர் வந்து கெடாமல் பார்க்குறது நல்ல விஷயம் நமக்கு.
ம்
ஸோ அப்போ நம்ம வந்து keerai சொன்ன இல்லையா, keerai, அது போக கொஞ்சம் காஸ்ட்லியாக போகணும்னா broccoli, cabbage, cauliflower, beetroot, radish இந்த மாதிரி.
ம்
ஸோ சீடு ரேட்டு, அதாவது அமௌண்ட்டை பொறுத்து ஒவ்வொரு இதுவும் மாறும். ஸோ நமக்கு வந்து <clears throat> முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபது வகையான கீ விதைகளை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முள் முள்ளங்கி, beetroot, carrot, cabbage, cauliflower, broccoli இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்து, பாசிப்பருப்பு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை, அப்புறம் keerai வகை எல்லாமே நம்ம வந்து மைக்ரோகிரீனை பயன்படலாம். கீரைகளை முத முத பயன்பட ட்ரையல் பண்ணுறவங்க வந்து கீரையை வச்சு பயன்படுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கீரையை வந்து முளைப்பிறது நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ரேட்டும் கம்மியாக இருக்க விதைகள் கிடைக்கும். ஸோ அவங்க பண்ணுறது நல்ல விஷயங்களுக்கு.
சரி, கையில் வந்து ரெண்டு விதமான மைக்ரோ கிரீன் வச்சிருக்கீங்க.
ம்
இது என்ன என்ன பயன்பாடு, எத்தனை நாட்கள் எத்தனை நாட்களான செடின்னு சொல்லிட்டுங்க சார்?
ஸோ இப்போ ரெண்டுமே வந்து பத்து நாள் ஆனது.
சரிங்க.
ஸோ இது வந்து சன்ஃப்ளவர், இது வந்து கொள்ளு.
ஆஹா. ம்
ஸோ இப்போ இது வந்து ஆர்வ ஸ்டேஜ் வந்துருச்சு எனக்கு.
ம்.
இப்போ டெலிவரிக்காக வச்சுருக்கேன்.
சரிங்க சார்.
ஸோ இப்போ இது வந்து யாருக்குன்னா வெயிட் லாஸ் உள்ளவுக்காக அந்த கொள்ளு வச்சுருக்கோம்.
ம்.
நர்வஸ் சிஸ்டம் இருக்கிறவங்களுக்கு இந்த சன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டு எனர்ஜிக்கு லெவல் கூட்டுறதுக்கு வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ இது வந்து எப்படின்னா கட் பண்ணி ஒரு பாக்ஸில் நாங்கள் பண்ணி கொடுத்து நீங்கள் டெலிவரி கொடுத்துருவேன் இன்றைக்கி நான்.
ம்.
ஸோ இப்போ இது வந்து எதுக்குன்னா உங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஃபேட்டி கொழுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கொழுப்பை வந்து இப்போ உடனே கரைக்க முடியாது.
ம்.
ஸோ அப்போ அதுக்கு வந்து ஒரு பழமொழி இருக்குது, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு. அப்போ கொள்ளை வந்து கொள்ளு ரசம் மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ கொள்ளு ரசத்தை உடச்ச ஒரு ரசம் வைக்கிறதுக்கு யாருமே இப்போ கிடையாது. ரசமே யாரும் வைக்கிறாங்க நல்லா வைக்கிறேன்னு தெரியல எனக்கு. அப்புறம் இந்த மாதிரி நம்ம மைக்ரோவேவ் கொடுக்கும்போது அவங்க மார்னிங் சாப்பிடும்போது வெறும் வயிற்றுல சாப்பிட்றாங்க. அதை சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த எனர்ஜி ஃபீல் ஆகுது. அன்னைக்கு அன்னைக்கு டே ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ அந்த ஆக்டிவாக இருக்கிறனால அவங்களுக்கு தேவையான அன்வான்ட் ஃபேட்லாம் வந்து கரையுதுன்னு அவங்க எனக்கு ரிப்போர்ட் கொடுத்து சம்மரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் இது ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சார். இந்த இப்போ மைக்ரோ கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ம்
சரிங்க சார். இப்போ இந்த இடத்துல வந்து எத்தனை வெரைட்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ம்
இது வந்து எப்படியெல்லாம் பாதுகாத்து கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுங்களா சார்?
இல்லை, இப்போ இது வந்து பாதுகாக்கிறது மைக்ரோ மைக்ரோ கிரீனை வந்து ஓப்பன் சன் சைனில் வந்து வளர்க்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா வெயில் அதிகமாச்சுன்னா அது வந்து இதாயிரும்.
சரிங்க.
அதனால மோஸ்ட்லி என்னது ஃபஸ்ட்டு வளர வரைக்கும் கவர் பண்ணி வச்சுருப்போம்.
ம்.
இப்போ ரெண்டா இப்போ இது வந்து மாடி தோட்டம் எப்படி கொண்டு வரேன்னா, நான் மைக்ரோ கிரீன் ஒரு தொழில் two to three times harvest பண்ணுவேன் இல்லையா, ஹார்வெஸ்ட் பண்ணது எக்ஸஸாக வரதை போனால் திருப்பி வந்து இங்கே டம்ப் பண்ணிடுவேன்.
ம். சரிங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு எனக்கு தேவையானது வந்து எனக்கு வந்து விதைக்கு விதைக்காச்சு இந்த உங்களுக்கு அடுத்து விட்டுனா எனக்கு அடுத்து விதை கிடச்சிடும் எனக்கு.
ம். ம். சரிங்க.
ஸோ இப்போ அது போக எனக்கு வந்து இப்போ என் வீட்டுக்கு தேவைப்படுறதோ இல்லை என்னோட கிளைண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா keerai வேணும் கேட்டாங்கன்னா, மெச்சூர் லீஃப் எனக்கு வேணும் கேட்டாங்கன்னா நான் அதை ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் பீர்க்கங்காய்லாம் வச்சுருக்கோம் இல்லையா.
ம்.
ஸோ இப்போ இது வந்து கொடி வகைகள்.
ம்.
ஸோ இப்போ இதுலேருந்து நான் திரும்பி எடுத்து பண்ணலாம். இல்லைன்னா அவங்களுக்கு தேவையானதை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். ஸோ கொடிக்காக நான் எல்லா சிஸ்டம் வச்சுருக்கோம் நம்ம.
ஆ.
ஸோ இப்போ வெயில் இப்போ என்ன இப்போ ஆவணி மாதம் ஆயிடுச்சு, இன்னும் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கனால நான் கொஞ்சம் லிமிட்டடாக வந்து சோயிங் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கொஞ்சம் மழை வர ஆரம்பித்தோடனே இந்த ஏரியா முழுக்க க்ரீன் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அப்போ என்ன எல்லா வகையான சீட்ஸும் நாங்கள் வச்சுருப்போம்.
ம்.
அது எக்ஸஸ் வரதை காய வைக்கிறதுக்கு சோலார் ட்ரையில் யூஸ் பண்ணிக்கிறோம் நான்.
ஆஹா.
ப்ளஸ் ஓனாகவே இப்போ மண்புழு உரத்தை இங்கே மேலே வச்சுருக்கனால மண்புழு உரம் நமக்கு கிடச்சிடும்.
ம். ம். ம்.
இந்த லைவாக உங்களுக்கு தெரியும், இதான் உங்களுக்கு தெரியுது. ஸோ அப்போ நிறையா பேர் வீட்டில் மண்புழு இல்லாதனால நாங்கள் அந்த மண்புழு உரத்தை நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஸோ யாரா என்ன பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம் நான் பண்ணுறது நம்ம கான்செப்ட். அதே தான் இயற்கைக்கு மீறி எதுவும் பண்ணக்கூடாது. சில நிறைய பேர் நான் மாடியில் வந்து நான் அந்த மாமரத்தை வைக்கிறேன், மாமரத்தை எல்லாம் எல்லாத்தையும் வைக்கும்போது வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு வேறுன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ வேருக்கான அளவை வெளியே விடணும். வேர் கம்மியாக இருக்கிறவனா நம்ம மாடியில் வச்சுக்கலாம். ஸோ அப்போ நம்ம காய்கறிகள், கொடி வகைகள் இந்த மாதிரி விஷயம் தான் மாடி தோட்டத்தில் நல்லது. அதை தவிர்த்து கொஞ்சம் வேணா வேணா கொய்யாவோ மாதுளையோ வைக்கலாம். ஒழிய இது நிறைய வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா மா பப்பாளி மரத்துலேருந்து வாழை மரத்துலேருந்து எல்லாமே மாடி தோட்டத்திலே வைக்கிறாங்க. அது அந்த வீட்டுக்கு வேறு ஆப்ஷன் இல்லையே ஒழிய மற்றபடி வெளியே வைக்க நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். என்னோட ரெக்வஸ்ட் அது மட்டும் தான்.
இப்போ மண்புழு நீங்கள் காட்டுனீங்க, அது என்ன வகையான மண்புழுங்க சார்?
ஆ
நார்மலாக நம்ம இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்கிற மண்புழுங்களா இல்லை வேறு என்ன பேர் ஏதாவது இருக்குங்களா?
இது த தமிழ்நாடு கிடையாது, இது வந்து ஆப்பிரிக்கன் வாம்.
ஆ.
அது இது பிரீட் நம்ம ஊர்லேயே கிடைக்குது.
சரிங்க. ஆஹா.
இப்போ இந்தியன் இந்தியன் பிரீடுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா லை இல்லை கொஞ்சமாக கன்சியூம் பண்ணும்.
ஆ. சரிங்க.
இது ஆஃப்ரிக்கன் வாம் வந்து ஃபாஸ்ட் கன்சியூமர்.
சரிங்க.
இப்போ ஒரு நார்மலாக ஒரு சாணியோ ஒரு ஒரு மக்கும் ஒரு இலத்தலையோ எடுத்து போட்டேன்னா இப்போ நார்மலாக ஒரு மக்கிறதுக்கு எப்படி ஆறு மா மூணு மூணு நாலு மாதம் ஆறு மாதம் ஆகும்.
ம். சரிங்க.
அப்போ எனக்கு வந்து ஃபாஸ்ட் கன்சியூமர் இருந்தால் தான் நான் உரமாக்க முடியும்.
ம் ம்
அப்போ அதுக்கு வந்து நம்ம மண்புழு தான் சப்போர்ட் பண்ணுது. அப்போ நான் அதுக்கு காய வச்சு அதுக்கு தேவையான அளவுக்கு ஈரத்தை கொடுத்துறேன்னா within one one month to forty five days எனக்கு கம்போஸ்ட் ரெடி.
ம்
அப்போ நான் அதை என்னோட என்னுடைய மைக்ரோ கிரீனாக இருக்கட்டும், என்னோட என்னோட மாட்டு மாட்டு தோட்டக்காக இருக்கட்டும், இல்லை என்னோட தோட்டத்துக்காக இருக்கட்டும், இல்லை நான் செல்லிங்காக இருக்கட்டும், நான் யூஸ் பண்ணிக்கிறேன் நான்.
ம் ம்
இதோட இப்போ இதோட பெரிய யூனிட்டும் வெளியே வச்சுருக்கோம் நம்ம அதை.
Super super சார்.
ஆமாம்.
இப்போ நம்ம மண்புழு உரம்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட்லி வந்து ஒரு சின்னதாக ஒரு லீடு விட்டீங்க.
ஆ
எல்லாமே வந்து நான் வந்து செலவு இல்லாமல் செலவை கம்மி பண்ணி தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே இங்கே தான் எடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்னென்னலாம் எடுத்திருக்கீங்க, நம்ம கிட்ட இருக்கிறத எப்படி மறுபடியும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க சார்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ கிரீன் மைக்ரோ கிரீன் நம்ம வந்து கோகோ பேத்து மண்புழு உரம் போடுறோம், அது வளருது.
ம் ம்
Two to three times harvest பண்ணுறோம். ஹார்வெஸ்ட் பண்ணோடனே அந்த கேக்கு மாதிரி என்ன பண்ணுவேன்னா திருப்பி என்ன பண்ணுறேன், என்னோட கோ க்ரோ பேக்கில் போட்டுருவேன்.
சரிங்க.
க்ரோ பேக்கில் வந்து ஃபுல்லும் வளரும்.
ம்
இல்லை நான் என்ன பண்ணுவேன், அதை எடுத்து திரு திரித்து ஒன்லேயே மாற்றி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவேன்.
ம்
இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் அதை நான் keerai keerai யாக ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன்.
சரிங்க.
keerai யாக ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதை என்ன அப்படியே விட்டுருவேன்.
ம்
விட்டேன்னா எனக்கு வந்து சீட்ஸ் வரும்.
ம்
அது எதாவது இப்போ ஒரு தக்காளி வச்சா கூட ஒரு தக்காளி இருந்து பத்து பழத்தில் பறிச்சா கூட ஒரு பழத்தை வந்து விதைக்கு விட்டுருவேன்.
ம்
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது எல்லாமே அப்படி தான். ஸோ அப்படி வைக்கும்போது எனக்கு விதைக்கு ஆகி போச்சு.
சரிங்க.
இப்போ மண்புழு அதை இப்போ காஞ்சதுக்கு அப்புறம் அந்த செடியை என்ன பண்ணுறேன், திருப்பி நான் மண்புழுவுக்கு ஃபீடாக போட்டுறேன். அப்போ மண்புழு எனக்கு வந்து அதை கன்சியூம் பண்ணி கொடுக்குது. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய உரத்தை வந்து நான் திரும்பி என்னோட மாடி தோட்டத்துக்கும் என்னுடைய மைக்ரோகிரீனுக்கும் போட்டுறேன். அப்போ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து எனக்கு வந்து அதை என்ன இருக்கணும் அதை ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பேன். சைக்கிளிங் உருவாக்கிறேன் ஒழிய எனக்கு வெளியிலேருந்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. எனக்கு அது இல்லாமல் என்னோட விதையோட குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு என்ன பண்ணேன், என்னோட க கஸ்டமருக்கு நான் கொடுத்துக்கிறேன் அதை நான்.
Super super.
அவ்வளோதான்.
மாடி தோட்டம், நம்ம மாடி மாடியில் வந்து மைக்ரோ கிரீன் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதனோட பரப்பளவு என்னன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், ஒரு பரப்பர ஒன்று ஒன்று மூணுக்கு நாலு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும்.
மூணுக்கு நாலு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும்.
ஸ்கொயர் ஃபீட் அவ்வளோதான்.
ஆஹா.
இன்னும் கொஞ்சம் பெருசாக நான் ரொம்ப லார்ஜாக பண்ணுறா இருந்தால் பத்துக்கு பத்து அவ்வளோதான்.
ம் ம் சரி. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இல்லத்தரசிலாம் இதை பண்ணிக்கலாம், ஒரு தொழிலாக பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்,
பட் ஆனால் இது வந்து மோஸ்ட்லி சிட்டியில் இருக்கிறவங்க தான் செட் ஆகும் இல்லைங்களா?
பண்ணணும். ஆனால் ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் அட்டன் பண்ணி பண்ணுறது நல்லது.
சரிங்க.
அரை குறையாக பண்ணாமல் ஒழுங்கா எந்த என்ன சொல்லல, யாராக இருந்தாலும் யூடியூப்பை பார்த்து வாட்ஸ்அப் பார்த்து பண்ணாமல் முறைப்படி ஒரு மென்டாரை வச்சு பண்ணுறது நல்லது.
சரிங்க சார். உங்களுடைய நம்பரே கொடுத்துடலாமா சார் வீடியோவில்?
தாராளமாக கொடுக்கலாம்.
சரிங்க சார்.
ம்.
இப்போ நம்மகிட்ட வந்து என்னென்ன சப்போர்ட் இருக்குங்க சார் சொல்ல முடியுமா? இன்னொரு
இப்போ நான் ட்ரெ ஒரு நான் வந்து இப்போ ட்ரைனிங் வந்து ஒன் டு ஒன் தான் கொடுக்குறேன். நான் குரூப்பாக ட்ரைனிங் கொடுக்கல.
சரிங்க.
ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க வந்து அந்த பே பண்ணோன்னே ஆன்லைனாக இருக்கட்டும் நேராகவும் வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். அது போக அதுக்கு தேவையான விதைகள், ட்ரேஸு, உரங்கள் அதையும் கொடுத்துரும். அதுக்கப்புறம் அவங்க வளர்க்கும் போது வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கான கைட்லைன்ஸ் அதுக்கு அதுக்கு ஃப்ரீ தான். அப்போ நீங்கள் வளர்த்ததுக்கப்புறம் சார் வளர்த்துருக்கேன், பூச்சி வந்து நோய் வந்துருக்கு, அதுக்கு மருந்து நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்
அது தேவை, அது மோஸ்ட்லி மருந்து தேவை கிடையாது. சம்டைம்ஸ் சில பேர் வந்து ரொம்ப டென்சிட்டியாக வளர்க்கும் போது சில பூச்சிகள் வர அதுக்கு ஆர்கானிக்கான மருந்துகள் நம்மகிட்ட இருக்குது. நம்ம அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துறோம். ஸோ அவங்களுக்கு தேவையான இன்புட்ஸும் கிடைக்கும், அவங்களுக்கு தேவையான அட்வைஸும் கிடைக்கும். இனிஷியல் ட்ரைனிங் அட்டன் பண்ணால் மட்டும் போதும்.
சரிங்க.
அதுக்கு பேயபிளாக தான் இருக்கும் அவங்களுக்கு.
ம் உங்கள் உங்களுடைய நம்பர் சொல்லிவிடுங்க sir.
Nine eight four two eight four one nine eight seven.
சரிங்க சரி. இப்போ நான் வந்து தூரத்தில் இருக்கேங்க சார். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து madhurai, நான் வந்து சென்னையில் இருக்கேன்.
ஆ ஆ
நான் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணோம்னா எப்படி இணைய வழி வழியாக பண்ணிக்கலாமா எப்படி?
ஆன்லைன்லையும் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லைன்னா இல்லை சார் நான் நேரில் வந்து பண்ண ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்காக பண்ணணும்னா நீங்கள் லைவாக வரலாம், இல்லை ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம். ம்
சரிங்க, சூப்பருங்க சார். நம்ம லொக்கேஷன் ஒரு தடவை சொல்லிடுங்க சார்.
நம்ம வந்து madhurai யில் ஃபாத்திமா காலேஜிலேருந்து அலங்காநல்லூர் போகிற ரோட்டில் சிக்கந்தர் சாவரிக்கு அடுத்து பாசிங்காபுரத்தில் நம்ம இருக்கோம்.
சூ சூப்பருங்க sir.
ஆமாம், RNR agri developers.
Okay Okay, நன்றிங்க சார்.
நன்றிங்க.